Hello viewers, இது என்ன பிளேஸு, நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னு தானே பார்க்குறீங்க. ஆலியார் டேம் தாங்க. இந்த ரோடு காட்டினது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது பொள்ளாச்சி ரோடு தாங்க. பொள்ளாச்சியில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். போகிற வழியில் ஆலியார் டேமில் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாலத்துக்கு கீழே அவ்வளோ அழகான பிளேஸ் இருக்குது. ஆனால் தண்ணி இருக்கிறப்ப போனால் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஆலியார் டேம் அந்த பார்க்குக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பாலத்துக்கு கீழே இந்த பிளேஸ் இருக்குது பாருங்கள். அந்த பிளேஸுக்கு ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள். தண்ணி இருக்கப்ப போங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஆலியார் டேம் தான். இது பார்த்தீங்கன்னா மங்கி ஃபால்ஸுக்கு போகிற வழியில் இருந்த இடம். ஆலியார் டேம் ஃபுல்லாக தண்ணி நிறைய இருந்ததுங்க. சுற்றிலும் மலை, ஒரு அழகான டேம், கிளைமேட் கூட ஜில்லுன்னு, க்ளவுட்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக தெரிஞ்சுதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் இருந்த இடம் தான். இந்த இடமும் பார்க்க அழகாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதனால கொஞ்ச நேரம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புனாங்க. இப்போ நாங்கள் எங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம்னா வால்பாறை தாங்க. இங்கே மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலைக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். பார்க்கவே க்ளவுட்ஸாக இருக்குல்ல, கிளைமேட் கூட அப்படி தாங்க ஜில்லுன்னு இருந்தது. இப்போ நைன்த்து பெண்டில் இருந்து தான் பார்த்துட்ருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டு தான். இங்கிருந்து ஆலியார் டேம் பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்களேன். கீழே பக்கமாக நின்று பார்க்கறத விட மேலே ஹைட்லேருந்து பார்க்கும்போது அழகாக இருக்குல்ல. பார்க்கவே ஏதோ சின்னதாக ஒரு இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் கீழே இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது அவ்வளோ தண்ணி இருக்குங்க டேமில். வால்பாறை மலை ஒரு ஒரு பெண்டும் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்ததுங்க. ஒரு தேர்ட்டி பெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. போகவே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. மேலே எவ்வளோ ஹைட்லேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது வால்பாறை இவ்வளோ அழகாக இருக்குமான்னு. நீங்களே பாருங்களேன், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் டீ எஸ்டேட்டு தாங்க. அதுவும் இந்த கிளைமேட்டும் காற்று வேற ஜில்லு ஜில்லுன்னு அடிச்சுட்டே இருந்ததுங்க. பைக்கில் ட்ராவல் பண்ணும்போது ரெண்டு பக்கமும் டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணவே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாகவும் ஹாப்பியாகவும் இருந்ததுங்க. நெக்ஸ்ட் டைம் ஏதாவது ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா வால்பாறை ஒரு முறை போய் பாருங்கள். அந்த கிளைமேட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி போகும். கொடைக்கானல் ஊட்டி மாதிரி இல்லாமல் இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் உங்களுக்கு கொடுக்கும். வால்பாறையில் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அதனால் போகிற வழியில் இருக்கிற எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிட்டுருக்கோம். இந்த இடம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வால்பாறையில் ஃபேமஸான இடங்க. செவன்த்து ஹெவன்னு சொல்லுவாங்க. செவன்த்து ஹெவன்னு பேருக்கேற்ற மாதிரியே ஹெவன் ஃபீல் தாங்க கொடுக்கும் இந்த இடம். அவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்கவே. சுற்றிலும் மலை, மேகமூட்டமான ஒரு கிளைமேட், அது மட்டும் இல்லாத பச்சை பசேல்னு இருக்கிற டீ எஸ்டேட், இதெல்லாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, போகிற வழியில் இந்த இடத்த பார்த்தோம். இந்த இடத்த பார்த்துட்டு சாதாரணமாக கடந்து போக மனசு வரலங்க. அதனால அங்கேயே கொஞ்சம் நேரம் வண்டியை நிறுத்திட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்களே பாருங்களேன், இந்த இடம் அவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குல்ல.
அந்த மிஸ்டெல்லாம் அப்படியே நகர்ந்துட்டே இருந்ததுங்க. ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கிற இடத்த நான் பார்க்குறேங்க. கிளைமேட் கூட எங்களுக்கு சாதகமாக இருந்துச்சுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இந்த கிளைமேட்டு இப்படி தான் இருக்கும், வால்பாறையில் இந்த மாதிரி ஃபுல்லாக மிஸ்டாக இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. அன்எக்ஸ்பெக்டடாக தான் இங்கே வந்தோம். ஆனால் இப்படி ஒரு பிளேஸை பார்த்ததும் அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சுங்க. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அந்த வீட்டு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் வழியாக போகும்போது தாங்க பார்த்தோம், ஃபுல்லாக மிஸ்டாக இருந்ததுங்க. போகிற வழியில் அடுத்து என்ன இருக்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக மிஸ்ட்டு தாங்க படர்ந்துருந்தது. நாங்கள் ஊட்டி கொடைக்கானலில் கூட இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்டை பார்க்கல. ஒருவேளை நாங்கள் போன டைமில் அந்த அளவுக்கு மிஸ்ட்டு இல்லையோ என்னவோ. ஆனால் நாங்கள் இந்த டைம் கரெக்டாக வந்துட்டோங்க. அதனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் மிஸ்டோட பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட ஒரு சொர்க்கத்தை பார்க்குற மாதிரி தாங்க இருந்தது. படத்துலெல்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த மாதிரியே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் போகிற வழியில் ஒரு சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு அருவி இருந்தது. அதையும் வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கூழாங்கல் ரிவருக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் கல்யாணத்துக்கு மட்டும்தான் போயிட்டு வரலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் இந்த ஒரு பிளேஸ்க்காவது போயிட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டோங்க. இந்த இடத்த பாருங்களேன், பேருக்கு ஏற்ற மாதிரியே ஃபுல்லாக கூழாங்கல்லாக இருந்ததுங்க. தண்ணிக்குள்ளே இருக்க கூழாங்கல் அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக மேலே தெரிஞ்சுதுங்க. அந்த அளவுக்கு தண்ணி சுத்தமாக இருந்ததுங்க. இந்த பாலத்துக்கு கீழே தான் இந்த தண்ணி ஓடிட்டு இருக்கு. தண்ணி அதிகம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் தான் தண்ணி போயிட்டு இருந்தது. அந்த இடத்துல நிறைய பேர் குளிச்சுட்டு கூட இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. மறுபடியும் போகிற வழியெல்லாம் மிஸ்டாக தாங்க இருந்தது. இந்த இடம் கூட பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த இடத்துலையும் மிஸ்ட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்த தாண்டி மேலே வந்துட்டு இருந்தது. நகர்ந்துட்டும் இருந்ததுங்க. அந்த மிஸ்ட்டை ஃபீல் பண்ணும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குதுங்க. அந்த ஜில்லுன்னு இருக்க கிளைமேட் கூட மைண்டையே அப்படியே பீஸ்ஃபுல்லாக மாற்றிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் டீ ஸ்பாட்டுக்கு தாங்க வந்தோம். போகிறப்ப வெயிலாக இருந்த அந்த கிளைமேட் நாங்கள் வரும்போது ஜில்லுன்னு மாறிடுச்சு. இப்படி ஒரு கிளைமேட்டில் இந்த இடத்துல ஒரு டீ குடிக்காமல் போனால் எப்படி? அதனால அங்கே வண்டியை நிறுத்திட்டோம். போகிறப்ப தான் வெயிலாக இருந்தது. அந்த கிளைமேட் அவ்வளோ தூரம் ரசிக்கிற மாதிரி இல்லை. வரப்போ ஜில்லுன்னு இருந்ததுனால கண்டிப்பாக நம்ம இந்த இடத்துல நிறுத்தி டீ குடிச்சிட்டு தான் போகணும்னு முடிவு பண்ணிட்டு வண்டியை நிறுத்திட்டோங்க. நிறுத்தி அந்த டீ எஸ்டேட்டுக்குள்ளே போய் கொஞ்ச நேரம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு இந்த கிளைமேட்டில் கண்டிப்பாக டீ குடிச்சு தான் ஆகணும்னு ஆளுக்கு ஒரு டீ வாங்கிட்டோங்க. டீ வாங்கிட்டு அந்த இடத்துல உட்காந்து சுற்றிலும் இருக்கிற அந்த அழகை ரசிச்சுட்டே தூரத்தில் இருக்கிற அந்த அருவியை பார்த்துட்டே சூடாக இருக்கிற அந்த டீயை அந்த கிளைமேட்டுக்கு குடிக்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் வால்பாறையில் எந்தெந்த பிளேஸ்க்கெல்லாம் போயிருக்கீங்க, அந்த பிளேஸ்லாம் எப்படி இருந்தது, நீங்கள் போனப்போ கிளைமேட் இப்படி இருந்ததா, இதெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி என் சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் இருக்குது. பார்க்காதவங்க அந்த வீடியோஸ்லாம் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் மேலும் மேலும் வரப்போகுது. அந்த வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு thank you.
நெக்ஸ்ட் டைம் வால்பாறை போனீங்கன்னா இந்த டீ ஸ்பாட்லேயாவது ஒரு டீ குடிச்சிட்டு போங்க. ஏன்னா இங்கே இருந்த டீ ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குடிலுக்குள்ளே உட்காந்து அந்த இயற்கை அழகை ரசிச்சுட்டே டீ குடிக்கிறது ஒரு தனி ஃபீல்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு கிளைமேட் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வண்டியை நிறுத்திட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்புறம் கிளம்புங்க. அது மட்டும் இல்லைங்க, வர வழியில் பிரெட் ஆம்லேட், மேகி இதெல்லாம் சாப்பிட்டு அந்த கிளைமேட்டை ரொம்பவே என்ஜாய் பண்ணோம்.